அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஓகே, இன்றைய காணொலியில வீடியோல நம்ம பார்க்க போறது வந்து மின்காந்த அலைகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி. அதாவது ஆங்கிலத்துல Electromagnetic Waves. ஓகேயா? என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா ஒரு மின்காந்த அலையின் மின்புலத்திற்கான சமன்பாடு E Z is equal to அறுபது இன்ட்டு காஸ், கோசைன் சொல்லுவோம் இல்லையா, காஸ் ஐந்து எக்ஸ் பிளஸ் ஒன்னு புள்ளி அஞ்சு இன்ட்டு டென் பவர் பிளஸ் ஒன்பது டி இத்தனை வோல்ட் பெர் மீட்டர். ஏன்னா மின்புலத்திற்கான அலகு வந்து வோல்ட் பெர் மீட்டர் நம்ம படிச்சிருக்கிறோம். எனில் அதன் காந்த புலத்திற்கான சமன்பாடு என்ன? இதுதான் கேள்வி. இதுல வந்து கீழ்குறிகள் சப்ஸ்கிரிப்ட்னு சொன்னோம்னா அந்த இசட் கீழே போட்டிருக்காங்களே, நம்ம இந்த அஞ்சுக்கு பக்கத்துல எக்ஸ் போட்டிருக்காங்களே, இதெல்லாம் புலன்களின் திசையை குறிக்கிறது. சரியா? அப்போ இசட்டுங்கிறது மின்புலத்தினுடைய திசையை குறிக்கிறது, இந்த எக்ஸ்ங்கிறது மின்காந்த அலை பரவும் திசையை குறிக்கிறது. ஓகேயா? சரி, இந்த கேள்வி வந்து இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு NEET எக்ஸாம்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேயா? இதுக்கு வழக்கம் போல நான்கு விதமான தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. பி சஃபிக்ஸ் ஒய், அதாவது ஒய் என்கின்ற திசையில் பி இருக்கும், அதான் கொடுத்து என்னுடைய introduction inference. So two into ten power minus seven cosine of five x into ஒன்று புள்ளி அஞ்சு டென் பவர் பிளஸ் நைன், இது எல்லாமே எல்லாத்துலேயும் ஒன்று போல சேமாக தான் இருக்குது, பிராக்கெட்டுக்குள்ள இருக்கிறது. ஓகே, இருக்கட்டும். ரெண்டாவது ஆப்ஷன் வந்து பி எக்ஸ் is equal, அதாவது பி வந்து எக்ஸ் திசையில இருக்குன்னு சொல்றாங்க. எக்ஸ் திசையில இருக்குமா சார் என்னங்கிறத அடுத்த பார்ப்போம். So two into ten power minus seven cosine into இது ஃபுல்லாக கொடுத்தாச்சு. அப்புறம் பி இசட் is equal, அதாவது இசட் திசையில இருக்கும், அறுபது காஸ் அறுபது into cos into five x plus அந்த பிராக்கெட்டுக்குள்ள உள்ளது ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி B Y is equal to அறுபது சைன் ஒய் எக்ஸ், இந்த மாதிரி நான்கு ஆப்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. இதுல எது சார் ரைட்டு, அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, நம்ம ஒரு ஈக்குவேஷன் படிச்சிருக்கிறோம். C is equal to E naught by E naught. சிங்கிறது என்னது சார்? ஒளியினுடைய அல்லது மின்காந்த அலையினுடைய வேகம். சரியா? அப்ப இ நாட் என்பது மின்புலத்தினுடைய வீச்சு, பி not என்பது காந்தப்புலத்தினுடைய வீச்சு. நம்ம என்ன கண்டுபிடிக்க போறோம்? காந்தப்புலத்திற்கான ஒரு சமன்பாடு கண்டுபிடிக்க போறோம். சரியா? இப்ப இந்த பி not எந்த சைடு கொண்டு வந்துங்க, சி அந்த சைடு கொண்டு வந்துங்க. ஸோ அது எந்த பக்கம் வரும்போது மேலே போயிடும், சி எந்த பக்கம் வரும்போது கீழே வந்துடும். So B naught is equal to E E naught divided by C. இதுல சி என்பது என்ன? மூணு இன்ட்டு டென் பவர் பிளஸ் எட்டு மீட்டர் பெர் செகண்ட், அதாவது ஸ்பீட் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ், அதாவது மின்காந்த அலையினுடைய வேகம். இதுல பி கமா இ மற்றும் சி இவை எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த மூன்றினுடைய திசைகள் வந்து ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும்.
சரியா? மின்காந்த அலைகளுடைய ப்ராபகேஷனை பொறுத்த அளவுல காந்தப்புலம், மின்புலம் மற்றும் அந்த ஒளி, அதாவது மின்காந்த அலைகள் பரவக்கூடிய திசை, இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும். சரியா? இந்த நமக்கு ஏற்கனவே கணக்கில் கொடுத்த சமன்பாடு இல்லையா? Ez is equal to அறுபது into cos of five x plus one point five into ten power minus plus nine t into volt per meter. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா ஈக்கு பக்கத்துல என்ன இருக்கு? இசட். நிறைய கணக்குல கொடுத்திருந்தாங்க கீழ்குறிகள். ஈக்கு பக்கத்துல கொடுத்த கீழ்குறி இசட் என்பது எதை குறிக்கிறது? அந்த மின்புலத்தினுடைய திசை. அப்ப ஈயின் திசை இசட், மின்காந்த அலையின் திசை அஞ்சுக்கு பக்கத்துல எக்ஸ் இருக்கா? எக்ஸ். அப்ப பியின் திசை என்னவா இருக்கும்? ஒய்யாகத்தான் இருக்க வேண்டும். கண்டிப்பாக எக்ஸோ இசட்டோ இருக்காது. அப்ப நம்ம பிஒய் அப்படின்னு போட்டுடலாம். அப்ப பிஒய் is equal என்னது? பி not into அந்த இது போட்டு அதுக்கடுத்து அந்த சைனா காசோ இது ஒன்று வரும். சரியா? அப்ப B Y is equal to E Z divided by C. எப்படி சார் போட்டோம்? இந்த இடத்துல இ not by C, அதனால இசட் பை சி. அப்ப இசட் ஆனது இந்த இல்லையா? இந்த இடத்துல தான் இசட் அறுபது into cosine into five x one point five into ten power இத்தனை டெஸ்லா. ஏன் சார் டீன்னு போட்டிருக்கு? டெஸ்லா. காந்த புலத்திற்கான அலகு வந்து டெஸ்லா, அதே டி என்று நம்ம குறிக்கிறோம். சரியா? அப்ப divided by C, divided by C. அந்த சியினுடைய மதிப்பை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பண்ணலாம் சார். அடுத்த ஸ்லைட்ல பண்ணலாம். ஓகேயா sir? B Y is equal to அறுபது பை மூணு into ten power plus eight cosine அந்த இது ஃபுல்லாக. அப்ப பிஒய் is equal to அறுபது பை மூணு எவ்வளவு? ஒரு மூணு மூணு இருபது மூணு அறுபது இருபது இன்ட்டு டென் பவர் இந்த பிளஸ் எட்டு மேல போனா என்ன ஆகும்? மைனஸ் எட்டு ஆகும். ஈக்குவல் டு கோசைன் இன்ட்டு. அப்ப இருபது இன்ட்டு டென் பவர் மைனஸ் எட்டு கொஞ்சம் இதை ரெண்டு நாக்கு என்ன ஆகும்? டென் பவர் மைனஸ் ஏழு. So B Y is equal to இரண்டு இன்ட்டு டென் பவர் மைனஸ் ஏழு into cosine of five x plus one point five into ten power plus nine t tesla என்பது அதாவது முதல் ஆப்ஷன், முதல் தேர்வு சரியான விடை. ஓகேயா? ஸோ இந்த வீடியோவில் வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் மின்காந்த அலைகள்ல ஒரு கணக்கு பார்த்துருக்குறோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு கணக்கு நம்ம பார்ப்போம். மொத்தமாக இப்படி வரிசையாக ஒரு ஏழு கணக்குகள் பார்ப்போம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வேற சாப்டருக்கு போனோம்னா அதில் உள்ள கணக்குகள் பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.